சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீடிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீடிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
திமுக கூட்டணியில் இருக்க விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, 99% ஜாதி பாடுகள் தமிழகத்தில் அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா நம்ம
இதெல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்து இருக்குது. அவருடைய கருத்து அவர் சொல்லியிருக்கிறார்.
இன்னொன்னு, செஞ்சி ராமச்சந்திரன் அதிமுகவில் அமைப்பு செயலாளராக இருக்காரு. அவர் தவெகவில் இணைய உள்ளதாகவும் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் அப்படின்னு
யார் அவருக்கு சொன்னாங்களா? இது வரைக்கும் எங்கிட்ட இல்லையே. அது வேணும்னு மாதிரி பொருளை கிளப்பி விடுறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கடல், புரியுதா? இதுல அவர் மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் இந்த கட்சியில அங்கம் வைக்கிறாங்க, உழைத்திட்டு இருக்கிறாங்க. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான இயக்கம், 30 ஆண்டு காலம் ஆட்சி செய்த இயக்கம், பொன்விழா கண்ட கட்சி. அதனால வேணுமென்னே திட்டமிட்டு சில ஊடகங்களும் பத்திரிகையில வதந்தியை கிளப்பிட்டு இருக்குது. இது கண்டிக்கத்தக்கது.
பரந்தூர் விமான நிலையம் பணி துரிதப்படுத்திட்டு இருக்காங்க. விவசாயிகள் காத்திருந்து
அதாவது அரசாங்கம் அவர்களை அழைத்து முறையாக பேச்சுவார்த்தை நடத்தி அது ஒரு தீர்வு காண வேணும். அந்த மக்களுடைய பிரச்சனை என்ன, அவர்கள் என்னென்ன கோரிக்கை வைக்கிறாங்க, அதையெல்லாம் ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக தீர்வு காண வேண்டும். அதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
இன்னொன்று, தொடர்ந்து அரசு மருத்துவமனைகள்லாம் வந்து ஒரு சுகாதார சீர்கேடு இருக்குது. அதே மாதிரி இந்த வர வர நோயாளிகளுக்கு உரிய வசதிகள் இல்லை அப்படின்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு இருக்கு. மருந்து தட்டுப்பாடுலாம் இருக்கிறதா சொல்றாங்க.
எல்லாம் உங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வர செய்தி தான், அதான் நாங்களும் சொல்றோம். நேற்றை கூட பாருங்க, ஒரு ஊடகத்தில் வந்த செய்தி, கோயம்புத்தூர்ல நாங்கள் ஒரு அது என்ன இடத்துல இல்லை இந்த முளைச்சு, அதாவது இடம் பேர் தெரிய மாட்டேங்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு துர்நாற்றம் வீசுதா சொல்லி அங்கே ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டாங்க. இந்த போஸ்ட்மார்ட்டம் அதில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கழிவு நீர்லாம் வெளியேறி துர்நாற்றம் வீசுவதாக இந்த ஊடகத்தின் வாயிலாக செய்தி வாங்கியிருக்குது. இப்படித்தான் தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பாலான மருத்துவமனைகளை இப்படிப்பட்ட, நான் ஏற்கனவே இந்த மருத்துவமனையில் இருக்கிற குறைபாடெல்லாம் சுட்டி காட்டினேன். அதற்கு எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறாங்களே ஒழிய, இன்னைக்கு எதிர்கட்சி சொல்லுகின்ற குற்றச்சாட்டு அந்த அடிப்படையில் அங்கங்க போய் ஆய்வு செய்து அதை சரி செய்ய வேணும். அதை விட்டுட்டு எதிர்கட்சி சொல்வதெல்லாம் நேர்மறை கருத்துக்களை சொல்லுவது. இன்னைக்கு வேணுமென்னே எடப்பாடி பழனிசாமி தவறான கருத்து சொல்றாங்க. நாங்க என்ன தவறான கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்குது? அங்க இருக்கிற நிலைப்பாட்டை எடுத்து சொல்றோம், அங்க இருக்கின்ற குறைபாடுகளை எடுத்து சொல்றோம். அந்த குறைபாடுகளை தீர்த்து வைப்பது அரசுடைய கடமை. மக்கள் எங்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க, மக்களுக்கு விண்ணப்பம் மூலமா எங்களுக்கு அளிக்கிறாங்க, இப்படி எல்லாம் குறைபாடுகள் இருக்குது, இதை நீங்க வெளியே தெரிவிக்கணும், இதை சரி செய்யணும்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் அறிக்கை வெளியிடுறோம், ஊடகத்தின் வாயிலா பேசுறோம். இந்த அரசாங்கம் எந்தெந்த மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் குறைபாடு இருக்குதோ அதையெல்லாம் சரி செய்ய வேணும். அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி, வணக்கம்.